பழங்குடியின மக்களின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மணிப்பூர் மாநிலத்திற்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ள அவர் அங்கு சேனாபதி மாவட்டத்தில் 6 வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் 5 புதிய பணிகளுக்காக அடிக்கல் நாட்டினார். இதைத் தொடர்ந்து பல்வேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களிடம் கலந்துரையாடிய குடியரசுத் தலைவர் பழங்குடியின மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய குடியரசுத் தலைவர் பிரதமர் ஜன்மான் திட்டத்தின் மூலம் தொடர்ந்து பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதன் மூலம் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை மேம்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
The Government of India is working closely with local leaders, civil society and communities to ensure that development in the Manipur is inclusive and sustainable. The Government of India is committed to ensure that development reaches every corner of the country. The government is giving special attention to the development of remote tribal regions. In recent years, the hill districts of Manipur have benefited from focused investments in areas such as road and bridge connectivity, including national highways and rural roads, healthcare, education, drinking water and electricity supply.
Manipur மாநிலத்தின் கலாச்சாரம், மொழி மற்றும் பாரம்பரியத்தை அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட குடியரசுத் தலைவர் அழகான மாநிலத்தின் தன்மையை சீர்குலைக்காமல் அமைதியாக இருக்க அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.